ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். குட்டி ஒண்ணு வை போதாது டொய்.
சொத்தை எழுதி வை வை வை.
நான் பிறந்த பத்தூரு காலி, நான் வளர்ந்த எல்லாவும் காலி.
பத்துரா என்ன சொல்ற?
மாமா பிறந்த பத்தூரு காலி, வளர்ந்த எல்லாவும் காலி, சிரிச்ச எல்லோரும் காலி. மாமா ஏ அழக பார்த்தா நீ அளந்து பார்த்தா ரேட்டு கடை, ஏ அழகு வச்சா வட்டி கடை, நீ அல்வா தந்தா இறைச்சி கடை.
ஊட்டி கடை ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய், செய், செய்.
நான் குளிச்சேன் கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்சேன் தக்காளி பழமும் நாலு போடி நீ எல்லாம் போகும். நான் நோசங்கள் இப்படியே போயிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
நல்லா இருக்காது.
இழுத்து இழுத்து போடுவோமா?
ஆமா, எப்படி போட்டாலும் சரி, போட்டா சரி.
என்னத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கு. வாசிடா. கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் காதல் வருமே. என்னத்தான்
பார்த்தாலே போதும்
குத்தாலும் நிமிர்ந்திடும்.
என்னத்தான் காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி அடி கொதிக்குது அது கொதிக்குது. ஆஹா, ஆஹா. அடி உன் கூட தான் போட்டா முடிச்சேன் டச்சு போனுல அடி டச்சு பண்ணி எச்சு கொடுத்தேன் அண்ணி மூணுல ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி அப்படியே.
ஆளானாலும் ஆளு இவன் அழுத்தமான ஆளு. குலுக்கி வச்ச கொக்க கோலா போல சாயங்கால வேல பொங்கி வந்தானே. அப்படி குலுக்கி வச்ச ஏ கொக்க கோலா. என்னம்மா உட்காண்ட?
உட்காந்து ஆடதான் வந்தேன்.
உட்காந்தால படுத்து கூட ஆடு.
நீ உட்காந்து பாப்ப வாயில ஏதாச்சும் வருதுன்னு.
ஆமா பார்க்க மாட்டேன், படுத்துருவேன் நானும். நன்றி வணக்கம்.
சரி, அதனால கருப்பு நான் வந்து உங்ககிட்ட வரவா?
சொல்லுமா, நீ வந்து என்கிட்ட தங்கச்சி வேணும் இல்லைன்னா வாழ்ந்துருவேன்னு சொல்லிடு.
டேய், பாட்டு பாடி ஆட்டம் பாடி வரேன்டா,
ஆ ஆட்டமாடி வாமா, தொழில் தானே, வரலாம் வரலாம் வா.
அதனால வரலாம். வரவா? உங்களுக்கு என்ன பாட்டு பாடுறது?
நீ எப்ப பண்ணா இருக்க?
கருமத்தே போடாட்டே அண்ணா போயிட்ட. சரி இருந்துட்டு போ, பொழைச்சிட்டு போ.
சரி ம் வாமா, நீ என்ன வேணா பாடு.
நானு உங்களுக்கு என்ன பாட்டு பாடலாம்? செல்வம்னு பாட்டு இருக்கா? உனக்கு சொன்னது கன்ஃபார்ம்.
ஆமா ஏமா அந்த மைக் தெரியலன்னா அண்ணன் மைக்கில் கூட பாடு.
ஏ நானா உன் மைக்கை ஒன்றுட்டதுலேயே வச்சுக்க.
ஏன்னா வாய் பத்தாது.
அதனால நான் வந்து வரவா?
சொல்லுமா. ஆமா வந்துரு, ஏதாவது பாடு, ஏதாவது பாடு.
வந்துடவா? உங்களுக்கு என்ன பாட்டு பாடுறது? ஏதாவதுன்னா இது கடுப்புண்டையா, இல்லை இது எனக்கு வெறுப்புண்டையா, இது அவசிய புண்டையா?
சரி சரி கோவப்படாத.
அவருதான் பேசுறாரு. நீ வாயை மூடிட்டு உட்காருப்பா. நான் நல்ல பிள்ளைய நல்ல பிள்ளைய கெடுக்காத சொல்லிட்டே.
ஆமா அந்த பிள்ளை அந்த பிள்ளைய கெடுக்கிறதுக்கு நாங்கள் நாலு பேர் இருக்கோம் நம்ம பாதுகாப்புக்கு.
நீ வாயை மூடிட்டு உட்காரு. ஏய் ம் அதனால என்னை இவங்க நாலு பேர் வச்சிருக்கிறாங்க.
ம் உண்மையை சொல்லாத, யூடியூப் ஓடிட்டு இருக்கு.
நீ ஒன்று
ஆ
அடே நீங்க நாலு பேர் தரப்ப எங்களை வச்சு விடிய விடிய செய்ய போறீங்க, தொழில் செய்ய போறீங்க.
நாங்கள் தான் வச்சிருக்கோம். ஆமாம் விடிய விடியலாம் செய்ய முடியாதும்மா, இப்போ இருக்க சாப்பாட்டுக்கு சொல்ற வாயை திறந்து பேசுற அடுவட்ட வேலை.
ஒன்னா உன்னால ஒரு நேரமே செய்ய முடியுமா என்னன்னு தெரியலடா. நீ வேற பேசாம இருடா.
ஆறு நாளா வாய் மட்டும் கும்பிடுத்தி பாரு.
ஏ கிழிச்சு போடுவ கிழிச்சு.
ஆமா கிழிச்சிட்டேன் உடனே வாய் மட்டும் கொடுத்து பாரு.
நான் வந்துடவா? டேய் வந்துடட்டுமா?
நன்றி வணக்கம். ஆமா
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா.
ஒண்ணு இல்லைன்னா புண்ணா இருக்கா?
உன் மசரை புடுங்குச்சு பாட்டியா.
நீ தானே ரெண்டுல ஒண்ணு மட்டும் சொல்ல சொல்ற.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா.
ஏ கட்டி கலரடிதாமா இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
வாய் மேலே பூ போட்டு அடி போமா புது பாட்டு. ஆமா ஆமா அதுதானே அழுகாத விளையாட்டு.
இரண்டில நீ ஒன்ன தொடமா இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
சரவணன்னே வந்துடவா. மச்சாமி சருவா
மச்சான்
போனே பம்பரம்மா கைகூலி சேனாரோ எல்லாம் அட எல்லாமே பிரம்மந்தா செஞ்சு வச்சானே அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர
என்ன தர என்ன தர கருமலையில இருக்காரு சின்ன
மச்சாமி வந்துடட்டுமா? குடு குடுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தரமா செய்வோம். இரு, பேசாம இரு, பேசாம இரு.
இவரங்க மேடையில் டான்சராக தோண்டி நடிக்கும் அன்பு சகோதரி கோகிலா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஆட, இந்த துடுக்கு கூட பொறுக்க மாட்டேங்குது. எனக்கு பொன்னாடை எழுத்து கௌரவப்படுத்திய அன்புலத்திற்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி. பிரபாண்ணே வந்துடவா? மாந்தோப்பில் இருக்கிற மணி குயிலே மாமன பிடிக்கலையா, என் மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறனே, உன் வயசுக்கு தெரியலையா. மாமான்னு அழைக்கணும் மடியில படுக்கணும் மானே என்ன நினைக்கிறியா, மாறாம இருக்கணும் மயிலத்தான் நினைக்கணும் மாமா என்ன வெறுக்கிறியா.
ஏ மாந்தோப்பில் இனிக்கிற மணிக்குயிலே மாமலை பிடிக்கலையா,
என் மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறனே,
என் மனசுக்கு தெரியலையா,
மானேன்னு அழைக்கணும் மடியில படுக்கணும் மாமா என்ன நினைக்கிறியா, மாறாம இருக்கணும் மயிலத்தான் நினைக்கணும் மாமா என்ன வெறுக்கிறியா. அந்த மாந்தோ
இனிக்கிற மணிக்குயிலே மாமலை பிடிக்கலையா.
தம்பி தாளக்காரரே வரவா வந்துடவா? சத்தியமா சத்தியமா? எல்லா மலையிலும் நல்ல மலை, இந்த ஏழு மலைய பத்தி தெரியாதா? உன்னை பார்த்தா தான் அந்த பாட்டு ஞாபகத்துக்கு வருது.
என்னது?
வாசியா. ஏ எல்லா மலையிலும் எல்லா மலை இந்த ஏழு மலைய பத்தி தெரியாத
எல்லா மரங்களும் நல்ல மரங்களா இங்கே விளையும் ஒண்ணு புரியாதா? இங்க ஒருத்தி ஆடிட்டு இருக்கல, குறுக்க ஒருத்தி கைய விடுறா பாத்தியா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
ஏ அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
மயிலாட வந்தாளா. லலா லலா.